நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கும் வெயிலின் தாக்கத்தை விட நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார களம் அனல் பறக்கிறது. எங்கள் பகுதிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு annamalai ips அவர்கள் வாக்கு சேகரிக்க வந்திருந்தார். அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் எந்த கடை வீதிக்கு போனாலும் சரி, எந்த விசேஷ வீட்டுக்கு போனாலும் சரி, annamalai அண்ணனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தா, எங்கள் பகுதியில் வாக்கு சேகரிக்க வந்தப்ப இந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, இந்த தீர்வை முழுமையாக செஞ்சு முடிக்க எவ்வளவு கால அவகாசம் ஆகும் அப்படிங்கிறது உள்பட அவர் தெளிவாக பேசியிருக்காரு. எல்லா மக்களுக்கும் புரிகிற மாதிரி பேசியிருக்காரு. இந்த பகுதியில் முக்கியமான தொழில்னு பார்த்தீங்கன்னா விசைத்தறி, கைத்தறி, மில்லு எல்லாமே இந்த நூல் துணி சம்மந்தப்பட்ட தொழில் தாங்க. இதை மீட்டெடுக்கிறதுக்காக சோமனூரில் ஒரு ஜவுளி பூங்கா அமைத்து தருவோன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் மின் கட்டண உயர்வால் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி 80% மானியத்தில் சோலார் அமைத்து தரப்படும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காருங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இது எல்லாமே வந்துட்டு ஒரு வருட காலத்திற்குள்ள செஞ்சு தருவோம்னு சொல்லி வாக்குறுதி அளித்திருக்கார். இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டேயும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. அப்போ நம்மளோட தொழில் வந்து வளர்ச்சி அடையணும்னா நாம் annamalai அவர்களை தான் ஆதரிக்கணும்னு சொல்லி இங்கே இருக்க எல்லாருமே ஒரு முடிவோடு இருக்காங்க. இந்த முடிவு வந்து annamalai அண்ணனோட வெற்றியாக மாறி இருக்கு. இந்த வெற்றி annamalai அண்ணனோட வெற்றி மட்டும் இல்லை, கோவை மக்களோட வெற்றி. கோவை மக்களோட வெற்றி ஒட்டுமொத்த தமிழகத்தோட வெற்றி. நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கும் வெயிலின் தாக்கத்தை விட நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார களம் அனல் பறக்கிறது. எங்கள் பகுதிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு annamalai ips அவர்கள் வாக்கு சேகரிக்க வந்திருந்தார். அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் எந்த கடை வீதிக்கு போனாலும் சரி, எந்த விசேஷ வீட்டுக்கு போனாலும் சரி, annamalai அண்ணனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தா, எங்கள் பகுதியில் வாக்கு சேகரிக்க வந்தப்ப இந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, இந்த தீர்வை முழுமையாக செஞ்சு முடிக்க எவ்வளவு கால அவகாசம் ஆகும் அப்படிங்கிறது உள்பட அவர் தெளிவாக பேசியிருக்காரு. எல்லா மக்களுக்கும் புரிகிற மாதிரி பேசியிருக்காரு. இந்த பகுதியில் முக்கியமான தொழில்னு பார்த்தீங்கன்னா விசைத்தறி, கைத்தறி, மில்லு எல்லாமே இந்த நூல் துணி சம்மந்தப்பட்ட தொழில் தாங்க. இதை மீட்டெடுக்கிறதுக்காக சோமனூரில் ஒரு ஜவுளி பூங்கா அமைத்து தருவோன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் மின் கட்டண உயர்வால் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி 80% மானியத்தில் சோலார் அமைத்து தரப்படும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காருங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு வருட காலத்திற்குள்ள செஞ்சு தருவோம்னு சொல்லி வாக்குறுதி அளித்திருக்கார். இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டேயும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ நம்மளோட தொழில் வந்து வளர்ச்சி அடையணும்னா நாம் annamalai அவர்களை தான் ஆதரிக்கணும்னு சொல்லி இங்கே இருக்க எல்லாருமே ஒரு முடிவோடு இருக்காங்க. இந்த முடிவு வந்து annamalai அண்ணனோட வெற்றியாக மாறி இருக்கு. இந்த வெற்றி annamalai அண்ணனோட வெற்றி மட்டும் இல்லை, கோவை மக்களோட வெற்றி. கோவை மக்களோட வெற்றி ஒட்டுமொத்த தமிழகத்தோட வெற்றி. நன்றி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?